Talks Tamil மக்களுக்கு வணக்கம். ஏர்டெல் DTHல 6 மாதம் மற்றும் 12 மாதம் ஆஃபர்ல SD மற்றும் HD back recharge பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. ஏர்டெல் DTHல Tamil அல்டிமேட் அப்படின்னு SD மற்றும் HD back recharge offer புதுசா அறிமுகப்படுத்தி இருக்காங்க. 6 மாதம் Tamil ultimate SD pack recharge 1299 ரூபாய்க்கும், 6 மாதம் Tamil ultimate HD pack recharge 1549 ரூபாய்க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பேக்ல தமிழ்ல இருக்கிற எல்லா சேனல்களுமே வந்துருது. அது மட்டும் இல்லாம கிட்ஸ், ஸ்போர்ட்ஸ், அனிமல் சேனல்களையும் இந்த பேக்ல நீங்க பார்த்துக்க முடியும். இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு வீடியோ எண்ட்ல போட்டிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்களா இந்த ஜிபே, போன்பே, பேடிஎம்ல ஏர்டெல் ரீசார்ஜ் பண்ணிட்டு இந்த Airtel DTH 6 மாதம் மற்றும் 1 வருடம் பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகல அப்படின்னு கால் பண்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த பேக் வந்து Airtel DTH dealers மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். நீங்களா கஸ்டமர்ஸ் ரீசார்ஜ் பண்ணா இந்த பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகாது. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel DTH Tamil ultimate 6 மாதம் SD மற்றும் HD packs recharge பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லனா உங்களோட ஏர்டெல் சப்ஸ்கிரைபர் ஐடி, கனெக்ஷன் யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விட்டுருங்க. உடனே டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு 15 நிமிடத்திற்குள்ள இந்த பேக்ஸ் ஆக்டிவேட் ஆயிடும். ரீசார்ஜ் பண்ணும் போது கண்டிப்பா நீங்க செட்டப் பாக்ஸ் ஆன்ல வச்சிருக்கணும். டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அமௌண்ட்டை நீங்க ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம்ல டீலர்ஸ் நம்பருக்கு அனுப்புனா போதும். இதே போல 12 மாதம் Tamil Ultimate SD pack 2599 ரூபாய்க்கும், 12 மாதம் Tamil Ultimate HD pack 3099 ரூபாய்க்கும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த டீடைல்ஸ ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உடனே உங்களுக்கு 12 மாதம் ரீசார்ஜ் டீலர்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. ரீசார்ஜ் அமௌண்ட்டை நீங்க ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம் மூலமா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு சென்ட் பண்ணா போதும். அடுத்ததா Tamil Ultimate 6 month மற்றும் 1 இயர் HD பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கறத பார்க்கலாம்.
தமிழ்ல Star Sports 1 Tamil HD, Sun TV HD, KTV HD, Sun Music HD, Colors Tamil HD, Star Vijay HD, Vijay Super HD, Animal Planet HD, Sports 18 1 HD, Star Sports 2 HD, Cartoon Network HD உட்பட 18 HD சேனல்கள் இந்த பேக்ல வந்துருது. அது போக தமிழ்ல இருக்கிற Zee Tamil, Zee Thirai, Raj group, Jaya group, Polimer group, Kalaignar group, Mega group உட்பட அனைத்து தமிழ் சேனல்களுமே இந்த பேக்ல வந்துருது. கிட்ஸ் சேனல்களை பொறுத்த வரைக்கும் Sonic, Nick, Nick Junior, Chutti TV, Cartoon Network, Discovery Kids, Hungama, Pogo போன்ற முக்கியமான சேனல்கள் வந்துருது. ஸ்போர்ட்ஸ்ல Star Sports First, Star Sports 3, Sony 10 4 Tamil போன்ற சேனல்கள் எல்லாமே தமிழ் அல்டிமேட் HD பேக்ல வந்துருது. உங்களுக்கு இந்த தமிழ் அல்டிமேட் HD மற்றும் SD back 6 மாதம் அல்லது 12 மாதம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers WhatsApp நம்பருக்கு உங்களோட Airtel DTH ID, யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததா ஏர்டெல் DTHல 6 மாதம் மற்றும் 1 வருடம் இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர்ல புக் பண்றது எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். ஏர்டெல் DTHல 6 மாதம் தமிழ் அல்டிமேட் HD back இலவசத்துடன் புது இணைப்பு தமிழ்நாடு முழுவதும் 2449 ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel DTH new connection book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இல்லனா உங்களோட பேர், ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு, உங்களோட மெயின் மொபைல் நம்பர் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. நீங்க புக் பண்ணதும் 4 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு Airtel DTH new connection install பண்ணி கொடுத்துருவாங்க. முன்னாடி நீங்க எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லைங்க. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க ஜிபே, போன்பே அல்லது கூகுள் பே மூலமா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணா போதும். Airtel DTH 1 வருடம் Tamil super star HD pack இலவசத்துடன் 3000 ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் ஆஃபர் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆஃபர்ல Airtel DTH new connection book பண்றது எப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், வேணும்னா கிளிக் பண்ணி பாருங்க. DishTV D2h 6 மாதம் தமிழா ஸ்போர்ட்ஸ் HD back இலவசத்துடன் OTT apps இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் ஆஃபர் அறிமுகமாகி இருக்கு. அதை பத்தியும் நம்ம விரிவா வீடியோ போட்டிருக்கோங்க. தேவைப்பட்டா கிளிக் பண்ணி பாருங்க.
அடுத்ததா DTH பெட்டரா இல்ல கேபிள் டிவி பெட்டரா அப்படின்னு நம்ம கம்பாரிசன் வீடியோ போட்டிருக்காங்க. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. Tata Play DTH ஒரு வருடம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதோட வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்பட்டா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு DTH சம்பந்தமான வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது அடுத்ததா எதை பத்தி வீடியோ வேணும்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல DTH, telecom, tech சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.